எல்லாருக்கும் வணக்கம். இதுதான் பார்த்தீங்கன்னா கெந்திங் ஐலாண்ட், மலேசியாவில் உள்ள கெந்திங் ஐலாண்டு. அந்த ப்ராஜெக்ட் அங்கே தான் பார்த்தீங்கன்னா நம்ம வேலை இப்போ புது ப்ராஜெக்ட் ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்லியிருக்கல. ஸோ அங்கே தான் வந்துட்டு வேலை ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. அந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், கிட்டத்தட்ட ஆள்லாம் எடுக்கிறாங்க. நம்ம இந்தியன்ஸ் யாருனாச்சும் மலேசியாவில் வேலை பார்க்குறவங்க யாருனாச்சும் இங்கே பார்த்தீங்கன்னா ஸோ என்னை கண்டிப்பாக நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். இல்லை இங்கே வர்ற மாதிரி ஐடியா இருந்தாலும் நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணலாம். அப்புறம் இங்கே ஒரு ப்ராஜெக்ட் ஓடிக்கிட்டு இருக்குது. ஸோ அங்கேயும் பார்த்தீங்கன்னா பைலிங் வேலை இன்னும் ஒரு ப்ளாக் ஆரம்பிக்கலை. இந்த கட்டடம் பார்த்தீங்கன்னா அப்படியே நிப்பாட்டி வச்சிட்டானுங்க, என்னன்னு தெரில. ஆனால் எங்கள் ப்ராஜெக்ட் வந்து அங்கே. ஸோ கெந்திங் மேலே இருக்குது. இங்கே தான் பார்த்தீங்கன்னா எங்களோட வேலை. நாங்கள் இங்கே தான் அடுத்த ப்ராஜெக்ட் ஆரம்பிக்க போது. ரெண்டு ப்ளாக்கு 40 மாடி 50 மாடின்னு சொன்னானுங்க. ஸோ இதே மாதிரி அந்த பெரிய மாடி மாதிரி. ஸோ யாராச்சும் வெளிநாட்டுக்கு வேலைக்கு வரணும், இல்லை மலேசியாவில் வேலை இல்லாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக என்ன காண்டாக்ட் பண்ணலாம், சரிங்களா? ஆனால் பர்மிட்டோடு நீங்கள் இருக்கணும், கன்ஸ்ட்ரக்ஷன் பர்மிட் இருக்கணும், சிஏடிபி கார்டு இருக்கணும். ஸோ இவ்வளவு இருந்தால் மட்டும்தான் வேலைக்கு சேர முடியும். பேசிக் என்னால் ஒரு மாதம் ஒரு மலேசிய காசுக்கு ஒரு 2500 எடுத்து கொடுக்க முடியும். சம்பளம் செலவு எல்லாம் போகிறதுக்கு ஊருக்கு, நம்ம ஊருக்கு ஒரு 45,000 ரூபா ஸ்டார்டிங்கில். ஸோ பார்த்தீங்கன்னா பைலிங் வேலையெல்லாம் ஓடிக்கிட்டு இருக்குது. ஸோ அங்கே தான் பாருங்களேன். ஸோ எல்லாம் நம்ம என்னோடய போஸோட ப்ராஜெக்ட் தான். Okay, bye.